என்னை போல பாவியாரம்மா.
படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா.
அம்மா தாயே, நீ படைத்தவாளே படைத்தவாளே கொஞ்சம் பாரம்மா.
நீ கொஞ்சம் பாரம்மா.
படைத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா? நான் படைத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா?
படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா.
அம்மா உடைத்தறிந்த சிலையதை போல் தவிக்கிறேன் அம்மா. அம்மா தவிக்கிறேன் அம்மா.
ஏ தவிக்கிறேன் அம்மா.
உம்மை விடை தெரிந்து ஊமையாகி நிற்கிறேன் அம்மா. உம்மை விடை தெரிந்து ஊமையாகி நிற்கிறேன்.
உடைத்தெறிந்த சிலையதை போல் தவிக்கிறேன் அம்மா.
தாயே தவிக்கிறேன் அம்மா.
உன்னை விடை தெரிந்தோம் ஊமையை போல் வீழுவேனம்மா. உன்னை விடை தெரிந்தோம் ஊமையை போல் வீழுவேனம்மா.
தாயே பராசக்தி, உங்கள் திருவடிக்கு இந்த உலகையே படைத்தவள் நீ.
ஆ ஆ
இந்த நிலை இந்த பெண்களுக்கு எதனால் ஏற்பட்டது என்பது எங்களுக்கு தெரியாது.
வரக்கூடாதம்மா. ஆ ஆ
ஆனால் இந்த படைத்தவள் உனக்கு தெரியும்.
ஆ
ஆயிரம் கண்கள உனக்கு மேனி, அதில் ஒரு கண்ணால பாரம்மா.
வீட்டுக்கு
அம்மா வீட்டுக்கு போகாத.
விடமாட்டேன் யாரும் உட்கார்.
ஆயிரம் கண்கள உனக்கு
இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா குழாவில தண்ணியே வராது.
போவாதம்மா,
ஆபரேட்டர் சொல்லி கட் பண்றோம் தண்ணிய.
நீ போ.
எத்தனை குறைகள் இருந்தாலும் படைத்தவள் நீதான் எங்களை காக்க வேண்டும் அம்மா.
பக்கமே போக முடியல.
சரணம் தாருணம் அம்மா தாயே, தாய் தந்தை குரு தெய்வானியே. தாயே பரமேஸ்வரி, உங்கள் திருவடிக்கு சாகாவரம் பெற்ற அரக்கருடைய தேவியாக விளங்கக்கூடிய காமவல்லி மாயவல்லி அநேக கோடி வந்தனம் அம்மா. எங்களை இந்த நிலைக்கு ஏற்பட காரணமாக இருந்த அதர்மத்தை கை கொண்ட என் கணவர் எண்ணத்தை நீக்கி எங்களை திருத்தி கூட ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த நிலை ஏற்பட்டு விட்டது. நடுத்தெருவில் நிற்கிற அளவுக்கு
ஒரு முறைக்கு 3 முறை வாய்ப்பு கொடுத்தோம். நாங்க என்ன பண்றது?
எவ்வளவு தூரம் நாங்க சொல்லி எங்களை
மாதர்களே,
மாதர்களே,
அம்மா
விசனங்கள் படவே வேண்டாம்.
காமவல்லி மகவல்லி மாதே
காமவல்லி மாயவல்லி மாதே.
அசைவில்லா வீரம் பெற்று அரசனோ மண்டதாலே பிரகாசமாய் பெருந்துயர் அடையவே வேண்டாம். திசை புகழோ வன்னியராஜன் சிலையினால் மாண்டார் அவர்கள். கேளும் மாதர்களே, வரம் பெற்ற உங்களுடைய கணவர்கள் அதோ அந்த வரத்தை வைத்து நல்ல ஆட்சி புரியாமல் அக்கிரம ஆட்சி புரிந்தார்கள்.
தாயே.
அதனால் தேவர்களுக்கு துன்பம் வந்தது. ஆகையால் அவர்களுடைய துன்பத்தை போக்கும் பொருட்டு உங்கள் கணவர்களை நாங்கள் அழித்தோம். ஆகையால் யார் ஒருவர் நல்லாட்சி புரியாமல் அக்கிரம ஆட்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு இதுவே தண்டனை. இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவரவருடைய விதிப்பயன் எப்படியோ அப்படித்தான் நடக்கும். ஆகையால் உங்களுக்கு ஒரு கருத்து தெரிவிக்கிறேன்.
என்ன கருத்தம்மா?
யார் என்றால், உங்கள் கணவரால் சிறைபிடிக்கப்பட்ட தேவர்களையும் தேவ பொருட்களையும் தேவ மாதர்களையும் நீங்கள் சிறை விடுக்க வேண்டும். சிறை விடுக்க வேண்டும் அம்மா.
அப்படியே விடுகிறார் அம்மா.
தாயே, உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. எங்களுக்கு ஒரு வழியை சொன்னால் மட்டுமே அத்தனையும் ஒப்படைப்போம்.
நீங்க முத ஒப்படைங்க, அதுக்கு உண்டான வழியை நான் சொல்றேன்.
அம்மா, உங்கள் திருப்பாதம் இந்த ஏழையின் குடிசையில் பட வேண்டும்.
ஆ ஆ ஆ
அந்த இடம் ஒப்படைக்கிற மறுவார்த்தை கிடையாது அம்மா.
ஆ போலாமா?
வாருங்கள், எங்களுக்கு எல்லாரும் போகலாம் வாருங்கள்.
நங்கை மார்களே நீங்கள் மாறுங்கள், தயவுடன் நடையாக பாருங்கள். நங்கை மார்களே நீங்கள் வாருங்கள், உங்கள் நகரம் நாடி நடப்போம் வாருங்கள். சங்கு தோமரங்கள் பாடவே அங்கு சதுரங்க மாதர்கள் கூத்தாடவே. மாதர்களே, உங்கள் விருப்பத்தின்படி உங்களுடைய மாளிகைக்கு வந்திருக்கின்றேன்.
தாயே,
சர்வலோக ரட்சகியாகிய இந்த கண்ணன் சகோதரி காமாட்சி அம்மன் உங்களுடைய அசுர மாளிகைக்கு வந்திருக்கிறேன். என் வார்த்தை பிரகாரம் அரக்கரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தேவர்களையும் சூறையாடப்பட்ட தேவ பொருட்களையும் தேவ மாதர்களையும் சிறை விடுங்கள் மாதர்களே.
அப்படி ஆகட்டுமா?
நாலஞ்சு கத்தியத்து ஒப்படை அம்மா கிட்ட.